அனைவருக்கும் வணக்கம். என்னடா இவன் திரும்ப வந்திருக்கான்னு பாக்குறீங்களா? ஆமா, இந்த தடவை ஒரு முக்கியமான தலைப்பு. தலைப்பு பேர் நீரின்றி அமையாது உலகு. தண்ணீர் இல்லைன்னா நம்ம எல்லாருமே தவிச்சு போயிடுவோம் இல்லையா? ஆனா அந்த தண்ணீரை நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்க யோசிக்கிறோம். ஏன்? ஏன்னா தண்ணீர் இப்ப விலை பொருளா மாறிடுச்சு. சாலையோரங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு சுத்தமான தூய்மையான குடிநீர் கிடைக்கல. நான் பார்த்த வரைக்கும் நான் கண்ட ஒரு காட்சி, ஒரு தண்ணீர் விற்கக்கூடிய இடம். அந்த இடத்துல ஒரு வயதானவர் வந்து ஒரு குப்பியில வந்து நான் கொஞ்சம் தண்ணீர் எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா அந்த கடை உரிமையாளர் கொஞ்சோண்டு மட்டும் பிடிச்சிக்குப்பா, அதிகமா பிடிக்காத அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சமா பிடிச்சிட்டு போனா அவர் தாகம் தீர்ந்துருமா? தண்ணீர் மிக அத்தியாவசியமான ஒன்று. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இது அனைத்துமே எல்லாருக்கும் பொதுவானது. நாம தண்ணீரை விற்கக்கூடிய பொருளா மாத்திட்டோம். தண்ணீருக்கு விலை கொடுக்க வேண்டிய காலம் வந்து விட்டது என்றால் காசு கொண்டவன் மட்டும்தான் தண்ணீரை குடித்து தாகத்தை தீர்த்து கொள்ள முடியும். இந்த நிலை எப்படி மாற்ற முடியும்? நம்மளால மாற்ற முடியுமா? கண்டிப்பா முடியும். நமக்கு அந்த எண்ணம் வந்தா முடியும். ஒரு திருக்குறள் ஞாபகத்துக்கு வருது. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அதுவன்றி மண்புக்கு மாய்வது மண். பண்பு உள்ளவர்களால், அதாவது நல்ல பண்புகள் உள்ளவர்களால் மட்டும்தான் இந்த உலகம் நிலைச்சிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த உலகம் மண்ணோடு மண்ணாகி போயிடும் சொல்றாரு. உண்மைதானே? நம்ம சக மனுஷனுக்கு தாகத்துக்கு தண்ணி கொடுக்கலன்னா நம்மள என்ன மனுஷங்க? வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு பேர் கொண்ட தமிழ்நாடுல தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க இப்ப யோசிக்கிறோம். ஏன்னா விலை கொடுத்து வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளையும் நாம வீணா உபயோகிக்க மாட்டோம். அதனாலதான் தண்ணீரையும் நம்ம கொடுக்க தயங்குறோம். அந்த நிலை மாற்றணும்னா நம்மளுடைய மனசை நம்ம மாத்தணும். விலை பொருள் கொடுத்து வாங்கக்கூடிய தண்ணீரா இருந்தாலும் கூட பரவாயில்ல, கொடுங்க. மற்றவன் தாகத்தை விட அந்த காசு பெரியது கிடையாது. கொடுங்க, தண்ணீரை குடிக்க கொடுங்க. தயவு செஞ்சு தவிக்க வைக்காதீங்க தண்ணீரை கேட்டு. நன்றி, வணக்கம்.